ஹிந்தி திணிப்பு குறித்து சிறகடிக்க ஆசை சீரியலில் வந்த சூப்பரான கருத்து. ஸோ அதோடைய முழு டீட்டெயில்ஸ் இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ தமிழ் சின்னத்திரையில் சன் டிவி சீரியல்களுக்கு அப்புறமா ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட ஒரு சீரியல் அப்படின்னா அது விஜய் டிவியினுடைய சிறகடிக்க ஆசை சீரியல் தான். முத்து மீனா கதாபாத்திரத்தை மையமாக கொண்டு ஒளிபரப்பாகிற இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா விறுவிறுப்போட உச்சமாக பயங்கர ஹிட் சீரியலாக போயிட்டுருக்குது. இப்போது கதைக்களத்தில் ரோகிணி மாமாவை அண்ணாமலையினுடைய குடும்பத்தினர் சந்திப்பார்களா அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டாக இருக்குது. இந்த நிலையில் ரீசெண்டாக தமிழகத்தில் முக்கிய பிரச்சனையாக பேசப்படுற ஹிந்தி திணிப்பு குறித்து சிறகடிக்க ஆசை சீரியலில் யதார்த்தமாக பேசப்பட்டிருக்குது. முத்து தன்னுடைய நண்பர்கள்கிட்ட அவசியம் அப்படின்னா தேவைப்பட்டால் நம்ம எந்த மொழியையுமே கற்றுக்கலாம், ஆனால் நீ கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம திணிக்கக்கூடாது. நம்ம பசிச்சா சாப்பிடலாம், ஆனால் பசிக்கலை அப்படின்னாலும் சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி யதார்த்தமாக பேசியிருக்கிறாரு. ஸோ இப்போ இது குறித்து ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு பேசிட்டு வராங்க. ஸோ எனிவே இந்த சீரியலில் நடிக்கிற கதாபாத்திரங்களில் உங்களுக்கு பிடித்தமான கதாபாத்திரம் யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.